வந்து உங்களுக்கு வந்து அதை மேல்முறையீட்டு அலுவலர் சரி பண்றதுக்கு. அதே போல நத்தத்தை பொறுத்த வரைக்கும் நில நிர்வாக ஆணையர் சொன்னதுக்கு பிறகு மாவட்ட வருவாய் அலுவலர் விசாரணை அதிகாரி, அவ்வளவுதான். ஆக இப்போ அப்பீல் இப்ப எங்க பண்ணணும்னா நில நிர்வாக ஆணையருக்கு பண்ணணும் அப்படின்னா இதுல நிறைய தவறுகள் இருக்கிறது. நத்தம் பத்தி நிறைய வீடியோக்கள் டீட்டெயிலா போட்டிருக்கேன். நேரத்தை கருதி நான் அதை சுருக்காக முடிச்சு இப்ப நான் மோசடிக்கு போறேன். என்ன மோசடி நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த 3 ரெக்கார்ட்லையும் என்ன மோசடி நடக்குது அப்படின்னா, வருவாய்த்துறை அதிகாரிகள் துணை இல்லாமல் எந்த மோசடி ஆவணங்களும் நடக்கிறது இல்லை. வருவாய்த்துறை அதிகாரிகள் துணை இல்லாமல் எந்த ஆவணமும் நடக்கல. இப்ப நான் சொன்ன இந்த 3 காம்பிடென்ட் அத்தாரிட்டி சொன்னேன்ல, நில டவுன் சர்வே இருந்தா நிலவரி திட்ட அலுவலர், இதுவா இருந்தா நில உடைமை மேம்பாடு, யூடிஆர் இருந்தா டிஆர்ஓ, அதுக்கப்புறம் வந்து நத்தமா இருந்தா நில நிர்வாக ஆணையர். இப்ப என்ன பிரச்சனைனா, வட்டாட்சியர் இதுல உத்தரவு போடுறார், வட்டாட்சியர் உத்தரவு போடுறார், அதுக்கப்புறம் கோட்டாட்சியர் இதுல உத்தரவு போடுறார், அதுக்கப்புறம் விஓ ஆர்ஐ முதற்கொண்டு எல்லாரும் உத்தரவு போடுறாங்க. இப்படி உத்தரவு போறதுனாலேயே அதாவது பட்டா மேல்முறையீட்டு வழக்குகளை அவர்கள் விசாரிக்கிறதுக்கு இவங்களுக்கு தான் அதிகாரம். ஆனா இவங்க எல்லாரும் உத்தரவு போட்டு இவங்க போட்ட உத்தரவுக்கு ஒரு நம்பர் போட்டு அதை கிராம கணக்குல, அது நத்தம் கணக்கா இருந்தாலும் சரிதான், அது யூடிஆர் கணக்காக இருந்தாலும் சரிதான், அது டவுன் சர்வே கணக்கா இருந்தாலும் சரிதான், அதுல இத இவங்க போய் சுழிச்சிட்டு இவங்க ஒரு புதிய பேரை எழுதி அதுக்கப்புறம் இவங்களோட உத்தரவு நம்பரை போட்டு அதன் அடிப்படையில பட்டாவை மாத்தி அதான் கணினியில ஏத்தி அதற்கப்புறம் பத்திரம் நடக்குது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முறையான காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி கையெழுத்து போடாமல் முறையான தகுதி வாய்ந்த அதிகாரிகள் மேல்முறையீட்டு அலுவலர்கள் விசாரித்து உத்தரவிட்டு திருத்தாமல் கணக்குகளை தமிழ்நாடு முழுவதும் கடந்த 20 ஆண்டுகளாக அனைத்து கிராம நிர்வாக அதிகாரிகளும் அனைத்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்களும் ஆர்ஐக்களும் அனைத்து துணை வட்டாட்சியர்களும் வட்டாட்சியர்களும் வந்து தவறான அதிகாரத்தை பயன்படுத்தி உத்தரவுகளை போட்டு பல்வேறு மோசடி பத்திரங்கள் உருவாவதற்கு உறுதுணையாக காரணமாக இருந்திருக்கிறார்கள். தகவல் பெறும் உரிமை சட்டத்துல நம்ம அந்த புக்கை போய் நேரடியாக ஆராயும் பொழுது ராஜான்ற உண்மையான உரிமையாளர் பேர் கணக்குல இருக்கும் பொழுது ராமுன்ற பேருக்கு இவங்க தான் சுழிச்சு ராமு பேரை போட்டு இவங்க போடுறாங்க. இவர்களுக்கு அப்ப என்னதான் அதிகாரம் இருக்குது அப்படின்னா, நான் சொன்ன டவுன் சர்வே உருவாக்கணும் போது கொடுக்குற அந்த எக்ஸ்ட்ராக்ட், அது நிலையான பதிவேடு. ஒரு யூடிஆர்ல முத முத சர்வே பண்ணி உருவாக்குற யூடிஆர் கணக்கு ஒரு நிலையான பதிவேடு. நத்தத்துல உருவாக்குற நத்தம் நிலவரி திட்ட தூய அடங்கல் கணக்கு அது நிலையான பதிவேடு. இதெல்லாம் நிலையான பதிவேடு. இந்த நிலையான பதிவேட்டில் கை வைக்கும் பொழுது நான் சொன்னதுபடி யூடிஆரா இருந்தால் மாவட்ட வருவாய் அலுவலர், நத்தமா இருந்தால் நில நிர்வாக ஆணையர், நிலவரி திட்ட அலுவலர் டவுன் சர்வேவா இருந்தால் இவங்க தான் அதுல கை வைக்கணும். ஆனால் இவர்களுக்கு என்ன அதிகாரம் இதுல இருக்குன்னா, ஏற்கனவே அதுல உண்மையாக ஒருத்தர் பட்டா வச்சிருப்பார் இல்லையா, ஏற்கனவே அவர் உண்மையாவே பட்டாதாரரா இருப்பார். அவருக்கு அவர் அடுத்த தன் பிள்ளைகளுக்கு பாகப்பிரிவினை எழுதி கொடுத்திருப்பார். அடுத்த அந்த வாரிசுகள் என் பேரை பட்டால ஏத்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நிலவரி திட்ட இதுல டவுன் சர்வே பராமரிப்பு பதிவேடுன்னு ஒரு பதிவேட்டுல முன்னாடி ராமுன்னு இருந்தது, இப்ப 4 பசங்க பேர் இதுல சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சுட்டு சேர்க்கிற, அதாவது பட்டா மாற்றுதல், அதாவது நில உடம், அதாவது டவுன் சர்வே ரெக்கார்ட்ல எந்த மாற்றமும் பண்ணக்கூடாது. அவரு ரெக்கார்ட்ல ராமு பேர் இருக்கு, அவர் வாரிசுகளுக்கு அப்புறம் அது நடந்த பரிமாற்றங்களின் அடிப்படையில் அவர் கிரயமோ தானமோ ஏதோ கொடுத்திருக்கிறார் அப்படின்ற அடிப்படையில் அதன் அடிப்படையில் கொடுக்கப்படுகின்ற பட்டா இருக்கு இல்லையா, அந்த அதாவது பெயர் மாற்ற பட்டா, அதாவது நேம் டிரான்ஸ்பர் பட்டாக்கள் அல்லது உட்பிரிவு பட்டாக்கள். ஒரு 5 கிரவுண்ட் வச்சிருந்தா 2.5 கிரவுண்டு மட்டும் வாங்குவாங்கன்னா அது 5 கிரவுண்டு 1Aன்னு சர்வே நம்பர் இருக்கும். அதை 1A1 இதை 1A2ன்னு பிரிச்சு உட்பிரிவு கொடுப்பது. ஒண்ணு பெயர் மாற்ற இனங்கள் அல்லது உட்பிரிவு இனங்கள். அதாவது ஏற்கனவே பட்டாதாரராக இருக்கிறவர் செய்கின்ற பரிமாற்றங்களுக்கு டவுன் சர்வேலையும் சரி, யூடிஆர்லையும் சரி, நத்தத்திலையும் சரி, அந்த வட்டாட்சியர் இதை அவங்க உத்தரவிட்டு இதை செய்யலாம். அப்போ நாம் இப்படி புரியுற மாதிரி சொல்லணும்னா, பெயர் மாற்றம் இனங்களுக்கு தான் இவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அது முறைப்படி நடந்த பெயர் மாற்ற இனங்களுக்கு தான். அதாவது பாராதீனங்கள் நடந்த பிறகு, உரிமை மாற்றங்கள் நடந்த பிறகு கணக்குல மாத்துவதற்கு, ஏன்னா முதல் முதல்ல உருவாக்கின கணக்குல யார் பேர் இருக்கோ அதை மாற்றுவதற்கு இவங்களுக்கு அதிகாரம் இல்லை. நன்கு புரிந்து கொள்கள், நிரந்தர கணக்கிலே முதல் முதல்ல யார் பேர் இருக்கோ அவங்க பேரை மாத்துவதற்கு எந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எந்த அதிகாரிக்கும் வந்து உரிமை கிடையாது. ஆனால் அந்த பேர்ல இருக்கிறவங்க பாராதீனம் பண்ணியோ வாரிசுரிமை பண்ணியோ நீதிமன்றம் மூலமாகவோ ஏதாவது பரிமாற்றம் நடந்த பிறகு நடக்கின்ற மாற்றங்களுக்கு தான் அவர்கள் வந்து பட்டா மாத்தணும். இப்ப என்னன்னா, பெயர் மாற்ற இனங்களை எல்லாம் இவங்க மேல்முறையீட்டு இனங்களாக விசாரிக்கிறார்கள்.
அதாவது அந்த யூடிஆரே தப்பு, நத்தமே தப்பு அப்படின்னு அதை போய் நிரந்தர கணக்குல மாத்துறாங்க. நிரந்தர கணக்குல மாத்திறதுக்கு இவங்க போடுற உத்தரவு நம்பரு அந்த TK, 8A, TR, SR, நீமு, மூமு இப்படி எல்லாம் போட்டு அதுல ஒரு சுழிச்சு சிகப்பு பேனால எழுதுறாங்க. இவையெல்லாம் அவர்களுக்கு எதற்காக கொடுக்கப்பட்டது என்றால் அது நேம் டிரான்ஸ்பருக்காக கொடுக்கப்பட்டது அதிகாரம். ஆனால் ஆரம்ப நிலையான கணக்குல கை வைப்பதற்கு அவர்கள் கொடுக்கப்படவில்லை. ஆனால் தேர்ந்த வழக்கறிஞர்களுக்கு வட்டாட்சியர் கொடுத்து விட்டால் அது பட்டா, அது சட்ட உட்பட்டு நடந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. அடுத்து தேர்ந்த வழக்கறிஞர்களுக்கு இந்த உத்தரவுகளுக்கெல்லாம் இது இவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கா, இவன் போட்ட உத்தரவு செல்லுமா செல்லாதா அப்படின்றதெல்லாம் அவர்களுக்கு தெரியல. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் துணையோடு பல பட்டா மோசடிகள் இன்று வரை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதெல்லாம் நாங்க என்ன பண்றோம்னா அதை எடுத்து இவனுக்கு இது அதிகாரம் இல்லைன்னு சொல்லி யாரு உத்தரவு போட்டாங்களோ அதற்கு மேல அதை விசாரிப்பதற்கு, இப்போ இந்த உத்தரவு வட்டாட்சியர் போட்டிருந்தால் அது கோட்டாட்சியருக்கு அனுப்ப வேண்டியது. அதாவது பெயர் மாற்ற இனங்களுக்கு கொடுத்த அதிகாரத்துக்கு தான் வட்டாட்சியர் போட்டது, கோட்டாட்சியருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா இது போன்ற விசாரிக்க முடியாத எல்லாத்துக்கும் வந்து விசாரிக்க கூடாது, விசாரிச்சிருக்கிறாங்க. உதாரணமாக உங்களுக்கு ஒரு புரியுவதற்காக ஒரு ஸ்டோரியோட அதை முடிக்கிறேன். வேலூர்ல பெருமுகை நல்லா வளர்ந்து வர வேலூர் நகரத்தை ஒட்டி இருக்கின்ற பெரிய பைபாஸோட இருக்கிற கிராமம். பைபாஸ்ல அந்த இடம் இருக்குது. பைபாஸ்ல கிட்டத்தட்ட 2 ஏக்கருக்கு மேல இருக்கு. பல கோடி ரூபாய் அது போகுது. ஆனா பட்டாதார் யூடிஆர்ல உண்மையான உரிமையாளர்கள் பேர் அதுல இருக்கு. யூடிஆரில் உண்மையான உரிமையாளர்கள் பேர் அதுல இருக்குது. ஆனால் வேறு நபர்கள் அந்த இடத்திற்கு பின்னாடி அவங்களுக்கு இடம் இருந்திருக்கு. இந்த ரோடு மேல இருந்த இடத்துக்கு பின்னாடி அவர்களுக்கு இடம் இருந்திருக்குது. மோசடி செய்தவர்களுக்கு அவர்கள் 1916களில் நீதிமன்ற தீர்ப்பு மூலம் அதை பெற்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் கிரயம் செய்து விட்டார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், 1916க்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு நீதிமன்ற தீர்ப்பு மூலமாக ஏலத்துல எடுத்திருக்கிறாங்க, அது இருக்கு. ஆனா அதை 50 60கள்லயே அவங்க வித்துட்டாங்க. இப்போ அந்த ரெக்கார்டை எடுத்துட்டு வந்து யூடிஆர்ல இந்த முன்னாடி இருக்கிறதுக்கு சர்வே நம்பர் 10, பின்னாடி இருக்கிறதுக்கு சர்வே நம்பர் 11. ஆனா அந்த 16ல இருக்கிற பத்திரத்துல இருக்கிற நம்பர் எல்லாம் பழைய நம்பர்கள் 30, 35. இப்ப என்ன செய்யறாங்கன்னா மனு செய்யறாங்க, அந்த பழைய 35, 16ல இருக்கிற 35 இப்ப இருக்கிற ரோட்டு மேல இருக்கிற 10 போட்டு எனக்கு பொருந்தும், எனவே நீங்க யூடிஆர்ல இவங்க பேரை சேர்த்திருக்கிறீங்க, இவங்க பேரை எடுங்க அப்படின்ட்டு அதிகாரமே இல்லாத வட்டாட்சியருக்கு மனு செய்து அவர் விசாரித்து அவர் என்ன செய்யறாரு, யூடிஆர்ல சுழிச்சு அந்த 10ஆம் நம்பர்ல இருக்கிற பட்டாதாரர் பேரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து அந்த பழைய நீதிமன்ற 16 பழைய சர்வே நம்பர் 16க்கு இப்போ 32க்கு 35க்கு இதுதான் 11 தான், இந்த ரோட்டு மேல இருக்க சாலையுடைய நம்பர் தான் அப்படின்னு ஒப்புமை கொடுத்து அவர் வந்து ஒரு உத்தரவிடுகிறார். அதன் அடிப்படையில் அவங்க பத்திரம் போடுறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க ஆக்கிரமிப்பு நடக்குது. இதுக்கு நீதிமன்றத்துக்கு ஒரு ரிட்டு போடுறாங்க. கோர்ட்ல சொல்லும் பொழுதும் என்ன சொல்றாங்கன்னா, பழைய சர்வே நம்பருக்கு இவங்க 16ல வச்சிருக்கிற பழைய சர்வே நம்பருக்கு இப்ப இருக்கிறது தான் புதிய சர்வே நம்பர்னு சொல்லி அதுக்கும் நீதி பேராணை பெற்று அதன் அடிப்படையில இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. அப்போ வருவாய்த்துறை அதிகாரிகள் மோசடி என்று வந்த பொழுது என்னமோ மோசடி மக்கள் தான் செய்யறாங்க அப்படின்னு இல்ல, ஒவ்வொரு கிராம கணக்கனும் பேனா ஒழுங்கா வச்சிருந்தாங்கன்னா நிச்சயமா மோசடிகள் நடக்காது. பட்டாவின் அடிப்படையில் தான் இயல்பாக மோசடிகள் நடக்கிறது. இப்போ அரசு ரெக்கார்டுகளை நிலையான கணக்குகளை உருவாக்கும் பொழுது தவறுகள் பண்ணிவிடுது, தப்பா பேர் போடுறது, அதை பயன்படுத்தி வழக்குகள் நடக்கிறது. நிலையான கணக்கு உருவாக்கும் போது ராஜான்னு வர இடத்துல ராமு போட்டுருது, அதனால அவர்கள் அதனை ஒரு பத்திரம் போட்டு அப்புறம் அது நீதிமன்றத்துக்கு போயிடுது. நத்தம் நிலவரி திட்டத்துல யார் பேரை போடணுமோ அவங்க பேரை போடாம சம்பந்தம் இல்லாதவங்க போட்டதுனால அவர் ஒரு பத்திரத்தை உருவாக்கிட்டு இது ஏன் இடம்னு சொல்லி வழக்குக்கு வரார். டவுன் சர்வேலயும் வந்து நிலவரி திட்டத்திலையும் யார் பேர் வரணுமோ அவங்க பேரை போடாதனால நடக்குது. இப்படி அரசு நிலையான பதிவேடு உருவாக்கும் பொழுது பல்வேறு தவறுகளை செய்து விட்டது. ஆனால் அவற்றை காம்பிடென்ட் அத்தாரிட்டி மூலமாக திருத்திக் கொள்ள வழிவகை செய்துள்ளது. ஆனால் சாதாரண சாமானியன் அதனை போய் செய்யாததனால் அதில் இருக்கிற தப்பராக பேர் வந்தவர் தனக்கு இதில் உரிமை இருக்கிறது என்று ஒரு பத்திரத்தை உருவாக்கி அதன் மூலமாக வங்கியில வச்சு ஒரு மோசடிகளை தொடர்ந்து செய்யறாரு. அதுல நிறைய பேர் பாதிக்கிறாங்க. அடுத்ததாக அரசு அதிகாரிகள் அதிகாரம் இல்லாதவர்கள் மேல்முறையீட்டு வழக்கு பட்டா மேல்முறையீட்டு வழக்கு நடத்துவதற்கு அதிகாரம் இல்லாதவர்கள், பட்டா டிரான்ஸ்பருக்கு அதிகாரம் உள்ளவர்கள், பட்டா மாற்றுவதற்கு அதிகாரம் உள்ளவர்கள் மேல்முறையீட்டு வழக்குகளை எல்லாம் பட்டா மாற்று இனங்களாக விசாரித்து உத்தரவிட்டு கிராம கணக்கிலே பெயர்களை ஏற்றுவதனால் பல்வேறு விதமான மோசடிகள் பட்டாவில நடந்துட்டு. அடுத்து தற்பொழுது இப்ப மூன்றாவது என்னன்னா தமிழ் தின இணையதள மோசடி. இப்ப இணையதளத்துல அது இருக்குது. இணையதளத்துல 2 நாளைக்கு அல்ல 5 நாளைக்கு யார் பேரை வேணாலும் சேர்க்கலாம், ரிமூவ் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு சேர்க்கலாம், ரிமூவ் பண்ணலாம். இப்ப யூடிய ஆன்லைன் பட்டால மட்டும் பேரை மாத்திட்டு ஒரு பத்திரத்தை போடுற கதை தமிழ்நாடு முழுக்க ரொம்ப பிரபலியமா இருக்கு. சாப்ட்வேர்ல மட்டும் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிட்டு பண்றாங்க. அப்போ அதுவும் வந்து அந்த ஆன்லைன்ல இருக்கிற இப்ப இருக்கிற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அதிகாரிகள் செய்யறாங்க. ஆக மோசடிகள் பட்டாவின் மூலமாக செய்வதற்கு இயல்பாகவே இருக்கிற தவறு ஆரம்பத்தில் இருக்கிற தவறு அல்லது பட்டா மாற்று இனங்களாக விசாரித்து, அதாவது மேல்முறையீட்டு இனங்களை மாற்று இனங்களாக விசாரித்து அவருக்கு போடுகிற உத்தரவுகள். அடுத்து மூன்றாவது தமிழ் தின இணையதளம். இப்ப நத்தமும் இணையதளத்தில் வந்துருச்சு. அதுல இருக்கிற இணையதளத்திலையும் பேரு மாத்தி பேரு எடுத்து போடுற மோசடிகளாக நடந்து கொண்டிருக்கு. இதன் இப்படிதான் வந்து பட்டாவின் மூலமாக மோசடிகள் நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு என்ன, இது எப்படி சார் தெரியணும்? யார் யாருக்கு யார் எந்தெந்த விஷயத்திற்கு யார் யார் மேல்முறையீட்டு அதிகாரி அப்படின்ற விவரம் தெரியணும். இதை நான் வகுப்பு முடிந்த பிறகு நான் வந்து இதுக்கான அந்த பட்டியலை நம்மளுடைய குழுவிலே நான் பகிர்கிறேன். யார் யார் இதற்கு பட்டா மேல்முறையீடு அதிகாரம் இருக்கு அப்படின்னு நான் பகிர்கிறேன். இதோட என்னுடைய வகுப்பை முடித்துக் கொள்கின்றேன். கேள்வி நேரத்துல யாராவது கேட்கறதா இருந்தா கொஞ்சம் இப்ப விரிவா கேட்கலாம். நேரம் எடுத்துக்கொண்டு பதில் சொல்கிறேன்.
Thank you sir. Sir.